பட்டு உலகில் தனக்கென தனி இடம் பிடித்த நிறுவனம்.
நல்லின்றது ஃபேமிலி நேம்.
நூற்றாண்டை எட்டி பிடிக்க இருக்கும் ஒரு பெயர்.
கர்டசி ரொம்ப முக்கியம் இந்த கடையில்.
4 தலைமுறைகளாக பட்டு விற்பனையில் தனி சாம்ராஜ்யம்.
எங்கள் தாத்தா இருக்கும்போது இந்த கடைக்கு பேர் வந்தது குவாலிட்டிக்காக தான்.
உலகெங்கும் 40 கிளைகள் உருவானது எப்படி?
20 லட்சம் அந்த டர்ன் ஓவரை ஒரே வருஷத்தை 60 கோடிக்கு எடுத்து போனான்.
தன் துறையில் சாதித்த சந்தித்த சவால்கள் என்ன?
ஏன் வந்து பழைய மாதிரி இந்த காஸ்ட்லி சாரீஸ் பிடிக்கலன்னு எனக்கு தெரியல.
பட்டு விற்பனை உலகின் முடிசூடா மன்னர் நல்லி குப்புசாமியின் மனம் திறந்த பேட்டி கிரீடம்.
நம்முடைய கிரீடம் நிகழ்ச்சியில நிறைவான செக்மெண்டா இருக்க போறது போட்டோ மெமரிஸ். சார், அடுத்தபடியாக நம்ம கிரீடம் நிகழ்ச்சியோட செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு சில ஃபோட்டோஸ் காமிக்கிறேன். அந்த ஃபோட்டோஸில் உங்களுக்கு என்னென்ன மெமரிஸ் இருக்கோ அதை எங்ககிட்ட நிச்சயமாக நீங்கள் ஷேர் பண்ணணும்.
கண்டிப்பாக சொல்லுங்கள்.
முதல் பிக்சராக நான் உங்ககிட்ட காமிக்க விரும்புகிறது இந்த பிக்சர் தான். அதாவது நல்லி அப்படிங்கிறதுக்கு உண்டான பெயர் காரணம் என்ன? நல்லின்னு யார் முதல்ல இதுக்கு பேர் வச்சாங்க?
அதாவது நல்லின்றது ஃபேமிலி நேம். பொதுவாக ஆந்திரா வந்து இப்போ உம்முடி அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃபேமிலி நேம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆந்திரா போனால் செட்டி அதெல்லாம் போட மாட்டாங்க. ஃபேமிலி நேம்ன்றது கோத்திரம் மாதிரி. ஒரு தடவை சங்கராச்சாரியர் பெரியவர், அந்த 100 வருஷம் இருந்தார். நல்லின்னா என்ன அர்த்தம்னு எனக்கு கேட்டார். வீட்டு பேருன்னு சொல்லுவாங்க, அது கம்பல்சரிங்க ஆந்திரா அப்படியான்ட்டு. இங்கேருந்து ஒரு மைல் போனேன்னா ரைட் சைடில் போ, அவங்க ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்து பேர் நல்லின்னார். அதுக்கப்புறம் நேராக அங்கே போனால் 3 தெரு அக்ரஹாரம், அந்த பக்கம் ஒரு தெரு, இந்த பக்கம் தெரு, ஒரு மொத்தம் 20 வீடு இருக்கும். அப்படியும் இருக்கலாம், அங்கேருந்து இங்கே வந்தாங்க. ஆனால் பொதுவான நம்பிக்கை வீட்டு பேருக்குன்னு தான் சொல்லுவாங்க எங்கள் ஆந்திராவில். அப்படின்னு ரெண்டாவது வந்து இப்போ இந்த படம் பார்த்த பிறகு எங்கள் அப்பா அந்த வீடு கட்டும்போது நான் கூடவே தான் அவர் பின்னாடியே இருப்பேன். அப்போ வந்து அவர் இப்போது காட்ரேஜ் பேட்டான்னு இருக்கு இல்லையா, அது மாதிரி அதுக்கு எல்லாமே கேபிட்டல் லெட்டர் இருந்தது போர்டில். அதை மாற்றணும்னு சொல்லிட்டு அந்த மாதவராவன் அவர் தான் ஆர்கிடெக்டு, அப்படியே சிம்சன் கம்பெனி இதில் போட்டிருப்போம், அந்த சிமெண்ட்லேயே போட்டிருப்பாங்க. அது போய் காமிச்சு இது மாதிரி எனக்கு நல்லி பண்ணி போடணும்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதவராவன் தான் டிசைன் பண்ணார், நல்லின்னு இப்படி போட்டு. அப்புறம் சின்னசாமி செட்டின்னு சொல்லி.
அடுத்ததாக இந்த நல்லி பிரான்ச் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன நினைவுக்கு வருது?
அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இதுக்கு பக்கத்தில் ஓல்டு நம்பர் 4 அங்கே தான் வாடகைக்கு இருந்தோம். அப்புறம் இங்கே வந்தோம். ஓல்டு நம்பர் 4ல் இருக்கிற வரைக்கும் எங்கள் வீடு பாண்டிபியாறு, கடை எங்கே இருந்தது. இங்கே வந்தோன்னே வீடு வந்து பின்னாடி முன்னாடியே கடை, எப்போனா கடைக்கு போகலாம் வரலாம் ஒன்று.
ரெண்டாவது, நான் என்னுடைய கூட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன், வெளியில் கூட போவேணாம், அந்த காம்பவுண்டுக்குள்ளே அங்கே கடை வாசல் இருந்தால் நான் படித்த பள்ளிக்கூடம் இங்கே பார்க்கலாம். தினம் நான் வரும்போது பள்ளிக்கூடத்தை மனுஷன் நினச்சின்னு தான் வருவேன்.
ம்.
என்னை உருவாக்குனது பள்ளிக்கூடம். அந்த பாக்கியம் உங்களுக்கு யாருக்கும் கிடைக்கல, எனக்கு மட்டும் நல்லா கிடச்சுன்னு நான் சொல்லுவேன். இதுதான் முக்கியமான விஷயம் இந்த கடை, இந்த கட்டடத்தை பொறுத்த வரைக்கும்.
அடுத்ததாக இந்த நாற்காலி.
அப்பா இருக்கும்போது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருந்தது. அப்புறம் பின்னாடி இடம் வாங்கினோம். வாங்கி இடம் போடலனுக்காக இதை மட்டும் கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு சொல்லி போட்டோம். போட்டபோது சாதாரணமாக பெரிய கம்பெனிகள்லாம் வந்து சேர்மன் ரூமு, அப்போ எம்டி ரூம் இருக்கு. அது மாதிரி எனக்கு ஒரு ரூமு, பெரிய சன்னுக்கு, ரெண்டாவது சன்னுக்கு. நான் ஒரு நாளும் உட்காரல, அது கட்டினே தவிர.
ம். ம்.
ஏன்னா எங்களுக்கு பூரா சேல்ஸ் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் தான் மேக்ஸிமம் சேல்ஸு. நான் எப்போது யாராவது இது மாதிரி ஷூட்டிங் இருக்கு உட்காந்து பேசணும்னு அப்போ தான் அபூர்வமாக அந்த இடத்துக்கு வருவேன். அதர்வைஸ் வந்து நான் கீழே இப்போ நான் இருக்கிற இடம் தான் எனக்கு சௌகரியம்னு இருப்பேன்.
ம்.
ஏன்னா எல்லா கஸ்டமர்ஸும் பார்க்க முடியும்.
ம்.
நான் இங்கே உட்காந்துட்டேன்னா எனக்கு அவங்கள யார் வந்தாங்க, யார் போனாங்க, யார் எடுக்காமல் உண்மை தெரியாமல் போயிடும்.
ஆமா.
இதுக்காக நான் வந்து அங்கே இருக்க, எங்கள் அப்பா அங்கே தான் இருப்பார், அதனால் அங்கே இருக்க தான் விரும்புவேன். எனக்கு இந்த கட்டினதோடு சரி, நாங்கள் உட்காரவே இல்லை.
அடுத்ததாக MS Subbulakshmi அம்மா.
நிறைய விஷயங்கள் இருக்குது. 1950ஓ 51ஓ கரெக்டாக ஞாபகம் இல்லை. இவங்க வந்து வருஷம் வருஷம் அப்போ அந்த காலத்தில் மார்கழி இசை விழான்னு சொல்லுவாங்க.
ம். மார்கழி. ஆமா.
8 நாள் தான், 7 நாள் 8 நாள் தான் நடக்கும். இவங்க என்ன பண்ண, முத்து செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார். மொத்தமே 7 பேசிக் கலர்ஸ் தான் அந்த காலத்தில்.
ம்.
இதில் ரெயின்போல் இருக்கு இல்லையா, அதில் கலர்ஸ் தான் அது.
ஆமா. ம்.
வேற ஒன்றும் பெருசாக நிறைய கலர்ஸ் கிடையாது. இது வரைக்கும் யாரும் உடுத்தாத ஒரு புது கலர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், இங்கே சீபான் கம்பெனி தான் சுவிட்சர்லாந்து மெயின் சப்ளையர்ஸு.
ம். ம்.
அவங்களுக்கு அந்த கெமிக்கல் பற்றி படித்த ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அவர் கூப்பிட்டு இது மாதிரி பண்ணணும், மேடத்துக்கு வந்து ஒரு புது மாதிரி கலர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஒரு வித்தியாசமான ப்ளூ அது மாதிரி.
ம்.
கச்சேரிக்கு போகும்போது ஒவ்வொரு வருஷம் ஒரு சேலை வந்து கொடுப்பார், நெச்சு ஒன்று கொடுப்பார்.
ம்.
அது அந்த பழைய கலராக கொடுப்பார். இது வந்து வித்தியாசமாக இருந்து அது கச்சேரி முடிஞ்ச உடனே எல்லோரும் எம்எஸ்எம்னா அது நல்லி தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினச்சிட்டு அன்றைக்கி மறுநாள் பூரா எங்கள் அப்பா ஃபோன், எம்எஸ்எம்மா புதுமான ப்ளூ சாரி ஒன்று கட்டினேன், நல்லா இருந்தது.
ம். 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 ம்.
அப்போ இவர் தெரியாது, நல்ல முச்செட்டியார் கேட்டார், இப்போ என்னால் 15-20 சேலை நெச்சு கொடுத்தேன், ஒரே தறி நான் தான் நெய்கிறேன், நான் அந்த இது உனக்கு குறித்து கொடுத்துட்றேன், என்னென்ன போட்டால் அந்த கலர் வரும், நீ தயார் பண்ணி கொடுத்த.
ம். ம்.
அப்புறம் எங்கள் அப்பா தான் தயார் பண்ணி கொடுத்தாரு. பட் அந்த பேர் அப்படியே நினச்சி போச்சுப்பா. வீவருக்கு எழுதும்போது எம்எஸ்எம்மாவுக்காக தயார் பண்ண ப்ளூ அப்படின்னு எழுதுவோம்.
ம். ம்.
அப்படியே நாலு எம்எஸ் ப்ளூன்னு ஆகி போச்சு. அதே பேராகவே நினச்சி போச்சு.
ம்.
அப்போ அவங்க 100வது பர்த்டே கொண்டாடும் போது டாக்டர் SS Badrinath என்னோட படித்தார், ராமகிருஷ்ணா மிஷன் என்னோட ஒரு வருஷம் சீனியர். அவர் அமெரிக்கா போகிறதால அமெரிக்காவில் எல்லாரும் அந்த எம்எஸ் ப்ளூ போகணும்னு சொன்னாங்க.
ம்.
எங்கள் அப்பாவுக்கு தெரியும், அவருக்கு தெரியும், என்னென்ன மிக்ஸ் பண்ணணுன்றது யாருக்குமே சொல்லிக் கொடுக்கல.
ம்.
அவங்க இது போட்டு கிட்டத்தட்ட அந்த கலர் வந்தது.
ம்.
ஏன்னா 100 சேலை கேட்டிருந்தாங்க.
ம்.
போயிட்டு ஒன்று முதல் நாள் அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு பாப்புலர் ஆச்சு அந்த கலரு.
அடுத்ததாக இந்த புகைப்படம்.
அன்றைக்கி நான் ஊரில் இல்லை. இவங்க வந்து ஒரு நாள் முழுவதும் முதல்வரிடன்ற மாதிரி. அப்போ வந்து முதல்வர் ஆகலை, துணை முதல்வர் இருந்தாருன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அப்போ காலம் வந்து என்ன நடந்ததுன்ற அதே மாதிரி கலைஞருக்கு அதை செஞ்சாங்க. அப்போ வந்து சரி அன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்காக சேலை வாங்குற மாதிரி இருந்தால் காலம்பரை 7 மணிக்கு கடை திறந்து வந்தால் கூட்டம் சேர்ந்து போய்ட்டுன்னு சொல்லிட்டு சொன்னால். அப்புறம் என் கிராண்ட் சன் தான் இருந்தான். வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் அந்த ஃபோட்டோஸ்லாம் 5-6 ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. பார்த்துட்டு அதை அந்த எப்படி இருக்குன்னு அவர் இப்போ நல்லா இருக்கேன் விஷயம் கண்ணாடி கிட்ட போய் பார்ப்பாங்க இல்லையா, அதுக்காக அவர் வச்சுட்டு நல்லா இருக்கு இதே எடுத்துக்கோமா அப்படின்னாரு.
ஆமா. நல்லது நல்லது. அடுத்ததாக இந்த புகைப்படம்.
இது வந்து 89 நினைக்கிறேன். நான் வாழ்க்கையில் முதல்ல பிரதமர் சாந்தம் சந்திச்சது, நேரில் செஞ்சதான். அப்போ இந்த பக்கத்தில் ஒரு நண்பர் அவர்கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கும்போது பிரதமரை பார்க்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா படித்தாங்க. சரி அப்புறம் மறுநாள் இன்றைக்கி பேசிட்டு இருந்த நேரத்துக்கு மறுநாள் காலைல 7 மணிக்கே வந்துட்டு சொன்னார். அந்த வீடு வீட்டுக்கு முன்னாடி பெரிய புல் காலம்பரை அது வந்து காஃபி சாப்பிட்டு அதான் இப்போ இது மாதிரி கிளாஸ்மேட் இல்லையா, அதனால சொன்னேன். சரி இப்போ எடுத்து நான் வரேன் அப்படின்னாரு. வந்து ஃபோட்டோ எடுத்துட்டோம். அந்த ஃபோட்டோ தான் அது.
Beautiful sir. நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு சுதந்திர இந்தியாவுடைய பிரதமரோட பயணிச்ச ஒரு நபரோட இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய நாங்க உங்களோட பயணிக்கிறது வந்து உண்மையிலே மிகப்பெரிய பாக்கியமா கருதுறோம் sir.
இதெல்லாம் பெரிய கடவுளுடைய அனுகிரகம், எங்கள் அப்பா அம்மாவுடைய அனுகிரகம்.
It's a great privilege for us to being with you sir, for travelling with you. அடுத்ததாக இந்த புகைப்படம்.
இது வந்து ரொம்ப முக்கியமானது. குஜராத்தில் சிஎம்மாக இருந்தார். அவர் கவிதையெல்லாம் குஜராத்தில் எழுதுவார். அது வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அலையன்ஸ் வெளியிட்டாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழா அன்னைக்கு நாரதகான சபாவில் நடந்தது. அப்போ சிஎம்னு வச்சுங்க. சோ எஸ் குருமூர்த்தி இன்னும் சில பேர் இருந்தாங்க மேடையில். நான் இருந்தேன். இந்த அலையன்ஸ் சீனிவாசன். என்னுடைய பேசும்போது நான் வந்து இந்த ஹிந்திலேயே பேசினேன். எனக்கு குஜராத் பற்றி நல்லா தெரியும். நாங்கள் அங்கே சூரத்துலேருந்து சாரீஸ் வாங்கினால ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை போய் வருவோம். அப்போ எல்லோரும் பேசக்கூடிய குஜராத் பற்றி பல விஷயம் தெரியும். அப்போ நான் வந்து சிஎம்ஏ இங்கே இருக்கிறனால குஜராத் பெருமை வச்சு நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ ஒரு விஷயத்தில் வந்து குஜராத் இறங்கிச்சேன்னா யாராலையும் அவங்கள ஜெயிக்க முடியாது. நான் பேசி முடிச்சோன்னே அவர் அதாவது அப்போ கை பிடிச்சிட்டு you are my propaganda manager for Gujarat state அப்படின்னு சொன்ன போது எடுத்த ஃபோட்டோ அது.
That was really a proud மொமெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார். உங்களுக்கு அந்த பிரதமர்லேருந்து இப்போ சமகாலத்தில் இருக்க பிரதமர் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. உங்களோட விஷன் அவ்வளோ வைட் விஷனாக இருக்குங்கிறது வந்து என்னால் பார்க்க முடியாது.
அது
You are the policy maker. Seriously I'm telling you.
பண்ண புண்ணியங்க
Thank you so much sir. Next picture, Saroja Devi அம்மா.
Saroja. இவங்க வந்து எப்படின்னா இவங்க மதர் தான் பர்ச்சேஸ் வருவாங்க. இவங்க வந்து அப்போ அந்த காலத்து காந்தி நகர்ந்து போகும்போது இங்கே ஷோவில் இங்கே வண்டி மெதுவாக போகணும்னு சொல்லிடுவாங்க டிரைவரை. ஏன்னா அவங்களால கடைக்கு வர முடியாது.
ம்.
அப்போது பார்த்துட்டு சரி இது நல்லா இருக்குன்னு போனவுடனே அவங்க மதருக்கு சொல்லிவிடுவாங்க, இந்த லெஃப்ட் சைடில் போட்ட சேலை பிடிச்சிக்கணும்.
ம். ம். ம்.
அவங்க மதர் வந்து வாங்கிட்டு போவாங்க. ஒரு தடவை எங்கள் வீட்டு பிள்ளை ஷூட்டிங் நடக்கும்போது, இப்போ என் கடையில் நிறைய ஷூட்டிங் நடக்கும் அந்த காலத்தில், சிவாஜி சம்பந்தப்பட்ட படங்கள் நிறைய.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, அந்த படம் வந்து எம்ஜிஆர் நடிக்கிறது. இப்போ இந்த மாதிரி பொது இடத்துல கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டுன்னு அவங்களே செட்டிங் வச்சுருந்தாங்க. இந்த கடையில் என்ன ஆர்டரில் கடைகள், எங்கள் நலிச்சன் சாமிச்செட்டு கடை பக்கத்தில் அந்த டிவி ஜோடி அது மாதிரி இருந்தது. அப்போது அந்த ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அதை அவங்க பார்த்துட்டு ஒரு அப்போல்லாம் அந்த புடவையை 149 ரூபா அங்கே வச்சு அந்த புடவையில அவ்வளோதான் விலையை காஸ்ட்லியாக இருக்கும், அது அதிகபட்ச விலை.
ம். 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 ம்.
அப்போ இது பிடிச்சிருக்கு எனக்கு கூட எங்களுடைய இந்த அட்டெண்டர் ஒருத்தர் அங்கே காவலுக்கு வச்சுருந்தோம். அவனுக்கு தெரிஞ்சு இந்த புடவை அனுப்பி நாளைக்கு பணம் நல்லி காமிச்சிடுறேன்னா அவன் மூச்சிருக்கான் அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் டைரக்டர் கூப்பிட்டு, என்ன சார் இவன் இந்த ஆள் 149 ரூபாய்க்கு நம்ப மாட்டேன்றான்னு. அப்புறம் அவனுக்கு என்னமோ தெரியும், அவர் அட்டெண்டர் தானே அப்படின்னு சொல்லி அப்புறம் சரி அப்புறம் நாளைக்கு எனக்கு அனுப்பிச்சு சொல்லு புடவை நான் பணம் கொடுத்துறேன்னு அப்புறம் அனுப்பிச்சுட்டு அப்புறம் பணம் அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க.
ம்.
நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த சேலை ஒன்று அவங்களே வருவாங்க கடைக்கு, கூட அவங்க ரிலேஷன் யாராவது வருவாங்க, அவங்களே பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துன்னு போவாங்க. அப்புறம் இங்கே பெங்களூர் கடை ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அந்த கடையும் இப்போ தெரு பக்கத்துலேயே அந்த கடை. அப்புறம் ஏதாவது ஒன்றா ஃபோன் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க ஆயிடுச்சு வீட்டில் கொண்டு போய் அப்புறம் செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி ஆச்சு. நிறைய விஷயம் சொல்லலாம் இவங்களை பற்றி, உங்களுக்கு டைம் இருக்காதுக்காக.
நிச்சயம். நிச்சயமா. அடுத்ததாக இந்த புகைப்படம்.
இதை வந்து நான் நேரில் அதாவது ஒரு தரம் சந்தித்தேன். ரெண்டாவது வந்து ஜஸ்டிஸ் கைலாசம் இங்கேருந்து அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதவி உயர்வுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பதவி இருக்கிறவங்களாம் வந்து இவங்ககிட்ட போய் thanks சொல்லிட்டு வருவாங்க பிரைம் மினிஸ்டர்கிட்ட.
ம். ம். ம்.
அப்போ அது மாதிரி போகும்போது இப்போ ஒரு நம்ம தமிழ்நாடு பண்பு எப்படின்னா, ஒரு குழந்தைங்களோ பெரியவங்களோ வந்து வெறும் கையோடு போகக்கூடாது.
ம்.
பிரைம் மினிஸ்டர் வந்து லேடியாக இருந்தாலும் நம்ம கடையில் படம் எடுத்துட்டு அதில் லேபிள் இல்லை, பொட்டியில் அவங்க வச்சுட்டு வேறு ஏதோ தாம்பூலம் புஷ்பம் வச்சு கொடுத்தாங்க.
ம்.
கொடுக்கும்போது நம்ம வாங்கிக்கும் போது இது எங்கள் நல்லி கடையில் எடுத்தீங்களான்னு கேட்டாங்களாம்.
ம்.
இந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியம்.
வாவ்! ம்.
ஆமாம், எப்படிங்க உங்களுக்கு தெரியும்னு. இல்லை, எனக்கு எல்லாம் சவுத் இந்தியா அந்த எம்பிஸ்லாம் வராங்க இல்லையா, கொடுங்க மேடம் இதை நாங்கள் நல்லி கடையில் வாங்கினோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
That means Nalli is for குவாலிட்டின்னு எனக்கு தோணிச்சு.
ம். எக்ஸாக்ட்லி, எக்ஸாக்ட்லி.
அதுக்காக தான் கேட்டேன். அவன் வந்து உடனே ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
ம்.
மேடம் வந்து இது மாதிரி நல்லி கடையில் வாங்கலாம் கேட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் உங்கள் புகழ் அது வரைக்கும் தெரிஞ்சிருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க.
சின்ஸ் 1928லேருந்து ஆரம்பிச்சு இப்போ 2025 வரைக்கும் பட்டு புடவை அப்படின்னா நல்லின் அப்படின்னு கண்ணை மூடிட்டு சொல்ற அளவுக்கு உங்களுடைய பிராண்ட் வந்து எல்லார் மனசுலையுமே பதிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு உண்மை ராஜ் தொலைக்காட்சி குழுமம் சார்பாக மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம் உங்களுக்கு. இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வந்து எங்களுக்காக உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றி. உங்களுடைய நினைவுகளை நாங்க சுமந்துட்டு போறதுக்காக நாங்க கையில ஒரு கப் வச்சிருக்கோம். இந்த கப்ல உங்களுடைய ஆட்டோகிராஃப் எங்களுக்கு தேவைப்படுது, உங்களுடைய அனுமதியோட.
Thank you, thank you so much sir. It's a memorable gift to us.
Raj TV நிறுவனத்துக்கும் ராஜ் டிவிக்கும் அது ஊழியர்களுக்கும் அதே போல் இதை பார்க்கக்கூடிய ராஜ் டிவி நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பெரிய வாய்ப்பாக பாக்கியமாக நான் கருதுகிறேன்.
நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்கிறோம். எங்களுடைய முதல் நிகழ்ச்சியான கிரீடம் நிகழ்ச்சி வந்து உங்களால் இன்னைக்கு சாத்தியப்பட்டிருக்கு. அதுக்கு உண்மையிலே மனமார்ந்த நன்றிகள் சார். நன்றி. நேயர்களே, இன்றைக்கு நம்ம கிரீடம் நிகழ்ச்சியில நல்லி சில்க்ஸோட உரிமையாளர் பத்மபூஷன் விருது பெற்ற கலைமாமணி டாக்டர் திரு நல்லி குப்புசாமி அவர்களுடைய நேர்காணலை நம்ம பார்த்தோம். அவர்கிட்ட இருந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் ஒரு சிறந்த ஆளுமையோட கிரீடம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் நானாகிய ஜெயஸ்ரீ.
உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் தரிசு நிலங்களை படிப்பு களங்களாய் மாற்றியவர்.
இந்த கல்வி நிலையத்தினால கிராம பகுதியில் பொருளாதாரமும் உயர்ந்துக்குன்னு சொல்லலாம்.
எந்த குழந்தையும் படிப்பை தவறவிடக் கூடாது என கல்வி அறக்கட்டளை அமைத்த ஆளுமை.
தோல்வி சந்திச்சா தான் வெற்றியை அடைய முடியும். அதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டு.
தனது ஆரம்ப கால சோதனை முதல் நிகழ்கால சாதனை வரை தனது கனவுகளை மெய்ப்பித்த ஜெயா கல்வி குழும நிறுவனரும் ஜெயா கல்வி அறக்கட்டளை ஸ்தாபகருமான பேராசிரியர் திரு கனகராஜ் அவர்கள் மனம் திறந்து பேசும் கிரீடம் உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் வரும் ஞாயிறு இரவு 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.